அன்பான மக்களே, இது என்னங்க இது ப்ரொமோ இப்படி வந்திருக்கு? ஆல்ரெடி எபிசோடில் வந்த ப்ரொமோவாகவே இருந்தாலும் அது டைலாக் என்ன சொன்னாங்க தெரியுமா? அதிரடியான இனி நிகழப்போகும் அதிரடியான திருப்பங்களுடன் மகாநதி காண தவறாதீர்கள். என்ன அதிரடி, என்ன திருப்பங்கள் பயங்கரமாக இருக்குது போகுதுன்னு மட்டும் தெரிஞ்சிருச்சு. அதிரடியான திருப்பங்கள் அப்படின்னா என்ன ஒன்றும் புரியலையே. கீழே தள்ளி விட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டாங்க அந்த பிள்ளைய. இங்கே கங்காவுக்கு வேறு வயிற்று வலி, அங்கே காவேரி நைட்லாம் தூங்காமல் அங்கே ரெஸ்ட் எடுத்து தூங்கிட்டு இருக்க போகிறாங்க. காவேரி தூங்கட்டும், அவளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு அவர் இருப்பாரா, இல்லை விஜய் போய் என்ன பிரச்சனையில் மாட்டிக்க போகிறாரு, ஒன்றுமே புரியலைங்க. இப்படி இப்போ ஐயப்பன் வந்து விஜய்க்கு ஃபோன் பண்ணி சொன்னதுனால விஜய் வந்து வெண்ணிலா மாமா கிட்ட போவாரா போக மாட்டாரா அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. எப்படி விஜய் சிக்கிறாரு அப்படிங்கிறது தெரியலங்க. எப்படியோ சிக்க வச்சு விட்டுறாங்க விஜயை. அதுலேருந்து எப்படி வெளியே வர போகிறாரோ எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. ரொம்ப ஒரே பதட்டமாக இருக்குது அப்படிங்கிறது தான். ஆனால் பயங்கரமாக இருக்க போகுது இனிமேல். எதிர்பார்க்காத விஷயத்தெல்லாம் மகாநதியில் நம்ம கதை அடிக்கிறதெல்லாம் வந்து இங்கே செல்லாது அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. ஏன் அப்படின்னா புதுசு புதுசாக கொண்டு வராங்களே, பயங்கரமாக கொண்டு வராங்க. நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கவே நடக்காது, வேறு மாதிரி தான் ட்விஸ்ட்டு டேர்னு எல்லாமே இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு. நம்ம எதிர்பார்க்குறோம் இந்த மாதிரி கதை போனால் நல்லாயிருக்கும், அந்த மாதிரி கதை போனால் நல்லாயிருக்கும், இப்படி தான் நடக்கும் இப்படி தான் நடக்கும்னு நம்ம ஆல்ரெடி முன்னாடி நடந்ததை வச்சு கணிச்சு இப்போ சொல்கிறோம் இல்லையா? இனிமேல் அப்போ அதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பயங்கரமாக போயிட்டுருக்கு மகாநதி அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ப்ரொமோவில் நிறைய விஷயங்கள் கன்வே பண்ணியிருக்காங்க. என்ன ஏது அதிரடியான திருப்பங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்து பொறுத்திருந்து தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஆனால் விஜய்க்கு தான் பெரிய ப்ராப்ளம் காத்திருக்கு அப்படிங்கிறது மட்டும் இதுலேருந்து தெளிவாக புரியுதுங்க. தெளிவாக கிறிஸ்டல் கிளியராக நமக்கு வந்து என்ன தெரியுது, விஜய்க்கு பெரிய பிரச்சனை ரெடி ஆயிடுச்சு அப்படிங்கிறதான். பாப்பா அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறாரு விஜய் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்த்து தெரிஞ்சுப்போம். ஓகே மக்களே, நம்மளோட கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். சரி.